அனைத்து முருக பக்தர்களுக்கும் அடியேன் Swamynathan Jothidaரின் அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்க கிருத்திகை விரத வழிபாடு இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு மாதத்திலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரத்து அன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். கிருத்திகை நட்சத்திரத்து அன்று அனுஷ்டிக்கப்படுவது கிருத்திகை விரதமாகும். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளில் இருந்து முருகப்பெருமான் தோன்றினார். இந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பாலூட்டி வளர்த்தனர். முருகப்பெருமானை சரவண பொய்களில் இருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் அளித்தார். சிவபெருமான், கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்றும், உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திர அன்று விரதமிருந்து முருக பகவானை வழிபடுபவர்களின் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் என்று வரம் அளித்தார். முருகப்பெருமானை அவருக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் வழிபட வேண்டிய மந்திரத்தை இந்த பதிவில் நான் கொடுத்திருக்கேன். கிருத்திகை நட்சத்திரத்து அன்று காலையிலோ அல்லது மாலையிலோ முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு தீபாரதனை காட்டும் சமயத்தில் இம்மந்திரத்தை ஒன்பது அல்லது இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் கூறி வழிபட்டு கோவிலை ஒன்பது முறை பிரதட்சணம் செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்து அன்றும் செய்து வந்தால் முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைத்து எதிர்கால வாழ்வு சிறக்கும். விரதம் இருக்கும் முறை: முருகனின் அருளால் கிடைக்கும் கிருத்திகை நிலத்தில் அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு பூக்களை சாற்றி தீபம் ஏற்றி காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருந்து மாலையில் முருகன் படத்துக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்து முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி போன்றவற்றை நைவேத்தியம் செய்து வணங்க வேண்டும். மேற்கண்ட முறையில் முருகனை கிருத்திகை தினத்தில் வழிபட்டு முடித்ததும் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. மேலும் கோவிலுக்கு வெளியே இருக்கும் ஏழை மக்களுக்கு தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் போன்றவற்றை இந்த தினத்தில் அன்னதானம் செய்தால் மேன்மை ஏற்படும். பின்னர் வீட்டுக்கு சென்று பால் பழம் சாப்பிட்டு கிருத்திகை விரதத்தை முடிக்க வேண்டும். முருகப்பெருமானின் பரிபூரண அருள் கிடைக்க கிருத்திகை விரதத்தை பின்பற்றுங்கள். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தை பெறுங்கள். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.